Hello மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா அமெரிக்கால கனெக்டிகட் ஸ்டேட்ல இருக்கிற மான்செஸ்டர் சிட்டில உள்ள சினிமார்க் வாசல்ல தான் நம்ம நிக்கிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் ஏன் இன்னைக்கு இங்க நிக்கிறேன்னு. இன்னைக்கு என்ன நாள்? நம்ம தலைவரோட படம் ரிலீஸுங்க. ஆமாங்க, நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல நம்ம தலைவர் நடிச்ச கூலி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஆல்ரெடி பல சம்பவங்களை கிரியேட் பண்ணிருச்சுங்க. இந்த படம் யூஎஸ்ல பயங்கரமான ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்குங்க. இது வரைக்கும் எந்த படமும் ப்ரீ புக்கிங்க்கு இவ்வளோ பெரிய ரெக்கார்ட் கிரியேட் பண்ணதே இல்லைங்க. ஆனா நம்ம தலைவர் படம் பயங்கரமான ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா நம்ம சினிமார்க்ல மட்டும் இன்னைக்கு தமிழ்ல மட்டும் 8 ஷோ போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம தெலுங்கு ரசிகர்களுக்காக 5 ஷோ போட்டிருக்காங்க. எல்லா ஷோவுமே ஹவுஸ்ஃபுல்ங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து 10 நாளைக்கு எல்லா ஷோவுமே Housefull. இது வரைக்கும் எந்த படமும் இந்த மாதிரி ரெக்கார்ட் பிரேக் பண்ணதே இல்லைங்க. நம்ம தலைவர் படம் தான் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த படத்துல பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குங்க. பல நட்சத்திர கூட்டங்களையும் நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம சத்யராஜ் சார்லாம் தலைவர் கூட சேர்ந்து 40 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்துலாம் ஒண்ணா நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த வாட்டி வில்லனா இல்லைங்க, நம்ம தலைவரோட ஃப்ரெண்டா நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமீர் கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சோபின் அண்ட் ஸ்ருதிஹாசன் இந்த மாதிரி பல பேர் நடிச்சு பயங்கரமான சம்பவத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு லோகேஷ் கனகராஜுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் தலைவரோட 50th year celebration வேற இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க ட்ரெய்லர்ல பார்த்து சும்மா ஒரு சாம்பிள் தாங்க. இன்னைக்கு தான் பெரிய சம்பவமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பொதுவா யூஎஸ்ல ஒரு படம் பார்த்தோம்னா பெரிய வைப்லாம் இருக்காதுங்க. ஜஸ்ட் ஜாலியா வந்துட்டு போவாங்க. இந்தியா மாதிரி பெருசாலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில படத்தை தான் பண்ணுவாங்க. ஆனா தலைவர் படம் அப்படி இருக்காதுங்க. உங்க யாருக்குமே தலைவர் படம் யூஎஸ்ல எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியாதுல்ல. இன்னைக்கு காமிக்கிறேன், வாங்க போலாம். என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி படத்துக்கு வந்திருக்கீங்க?
தலைவரோட ஃபேனு சின்ன வயசுலேருந்து. ஸோ மாஸ் என்ட்ரி எதிர்பார்த்துட்ருக்கேன். அப்புறம் இன்டர்வெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும்னு நிறைய ரிவ்யூஸ்லாம், ப்ரீ ரிவ்யூஸ்லாம் சொன்னாங்க. ஸோ எதிர்பார்த்துட்ருக்கேன். ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் தலைவரோட மாஸை, விசில்ஸை, அப்புறம் அதான் இங்கே வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எல்லாரும் கத்தும் போது, எல்லாரும் பார்க்கும்போது I want to be part of it.
தலைவர் ஃபேன் சொல்றீங்க, பட் லோகேஷ் கனகராஜோட டச் இருக்கும் இல்லையா? ஸோ எப்படி என்ன எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக
இது லோகேஷ் படமா இருக்குமா இல்ல தலைவர் படம் இருக்குமா அப்படி என்ன எதிர்பார்க்குறீங்க?
அது ரெண்டு எலிமெண்ட்டும் வேணும். ரெண்டு பேரோட, in fact more than Lokesh, தலைவரோட டச் தான் எனக்கு ஜாஸ்தி தேவைப்படுது. பட் அண்ட் வித் தலைவர் இதுக்கப்புறம் எவ்வளோ படம் நடிக்க போகிறான்றது தெரியாது. பட் இருக்கிறத என்ஜாய் பண்ணணும். அதுதான்.
அனிருத்தை பத்தி சொல்லுங்க. மியூசிக்
அனிருத் கண்டிப்பாக மியூசிக் சூப்பராக இருக்க போகுது. அந்த பாட்டெல்லாம் வந்து ஆல்ரெடி ஹிட்டு. இப்போ நான் அந்த ஸ்பெசிஃபிக் பூஜா ஹெக்டே சாங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ட்ரெய்லர் பாத்தீங்களா? ட்ரெய்லர் என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
ட்ரெய்லர் நல்லா இருந்தது. ட்ரெய்லரோட ஸ்பெசிஃபிக்கலி நாகார்ஜுனோட பாட்டு கூட நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இவ்வளோ நாள்லாம் வந்து அவர் வில்லனாக நடிச்சது கிடையாது. நான் in fact Telugu, so I'm expecting Nagarjuna's role to be prominent, இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
okay,
பார்ப்போம், hopefully he does well.
Okay, super.
And அவருக்கு நல்ல ரோல் கொடுத்துருப்பாங்கன்னு எதிர்பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நல்ல வில்லன் ரோல் பண்ணிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். Okay, super, thank you, thanks.
Thank you.
ஷோக்கு வந்திருக்கீங்க, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்க?
ஆமா. ஆமா, யூஎஸ்ல first day first show Rajinikanth ஃபிலிம்க்கு வந்திருக்கேன். ஸோ லோகேஷ் கனகராஜ் ஒரு மூவி ப்ளஸ் ரஜினி சார் நடிக்கிறாரு. ஸோ அவங்க காம்போ எப்படி இருக்கும், ஜெயிலர் ப்ளஸ் லியோ படத்தோட எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். மோர் ஓவர் அனிருத்தோட மியூசிக் டைரக்டர்ஸ் வேற. So more excited to see. என் பையன்கிட்ட கூட கேட்கலாம் நீங்க. சர்வேஸ்மா சொல்லு.
உங்களுக்கு ரஜினிகாந்த் பிடிக்குமா?
I'm excited. Can you put it closer to my mouth? I'm excited to truly moly. I am the big fan of Rajini Tata.
Super.
Superstar யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொன்ன கண்ணு.
ஏ super super. Hi fi. Hello guys, எல்லாரும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. ஏன்னா அதுக்குள்ள கேக்குறீங்க, இரியா, நான் கேட்கவே இல்லையா? எல்லாரும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்திருக்கீங்க, எவ்வளவு எக்ஸைட்டட் வந்திருக்கீங்க?
தலைவருக்காக வந்திருக்கோம்.
தலைவர் படம்னாவே அதிகமா தான் இருக்கும்.
இங்க தலைவர் இங்க தலைவர் படம் தான் மாஸ். தலைவருக்காக வந்திருக்கோம், லோகிக்காக வந்திருக்கோம். படம் நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம், நல்லா இருக்கும், விஷ் பண்றோம்.
நல்லாவே இருக்கும்,
Super super super.
தலைவருக்காக வந்திருக்கோம். தலைவருக்காக லோகேஷ் கனகராஜ் காம்பினேஷனுக்காக வந்திருக்கோம்.
ஓகே, வேற என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க படத்துல?
அது என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். தலைவரோட என்டர்டைன்மெண்ட் எப்பயும் கண்டினியூ ஆகும்னு எதிர்பார்க்குறோம், எல்லா படம் போல எப்படி.
தலைவர்னாவே மாஸ் தான் ப்ரோ. அவர் படம் வந்தாவே மாஸ் தான். இது லோகேஷ் வேற டைரக்ட் பண்றாப்புல. எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் கொஞ்சம் உள்ள வந்து பாருங்க, என்ன மாதிரி இருக்க போது மட்டும் வந்து பாருங்க. வெளியே வந்து நான் உங்களுக்கு என்ன எப்படி இருக்கு என்னன்ற சொல்றேன். பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கேன் ப்ரோ, பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கு.
சூப்பர். பிஜிஎம் அனிருத்தை பத்தி சொல்லுங்க.
அனிருத்தெல்லாம் வேற லெவல் ப்ரோ. ஜெயிலர்லாம் வந்து பிரிச்சுட்டாப்புல. இதுல நான் ட்ரிபிள் மடங்கா எக்ஸ்பெக்ட் பண்றேன். அனிருத் மாதிரி ஒரு பர்ஃபார்மரை நீங்க பார்க்கவே முடியாது ப்ரோ. நான் உங்களுக்கு வெளியே வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ட்ரெய்லர்ல டிஏஜிங் பத்தி போட்டிருந்தாங்க, அது என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
டிஏஜிங் தலைவர் கூலி, பழைய அந்த கூலியோட வேஷத்தெல்லாம் அவர் வந்து பார்க்க போறத நம்ம எல்லாரும் கண் கூட பார்க்க தான் போறோம். எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் நீங்க பாருங்க ப்ரோ, அவ்வளவுதான்.
சூப்பர்.
என்னால எதுவும் இப்ப நான் எல்லாம் உள்ள எல்லாத்தையும் வச்சிருக்கேன். வெளியே வந்து உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா மீட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
வேற யாராவது வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க, உங்க எக்ஸ்பெக்டேஷன் என்ன படத்துக்கு?
இந்த படம் வந்து கண்டிப்பா வந்து 1000 crores வந்து இது கிராஸ் பண்ணும். இந்தியால வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும் கண்டிப்பா. ஏன்னா இந்த படம் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட போறோம். நம்ம எல்லா படம் பார்த்துட்டோம். அடுத்து கபாலிக்கு அப்புறம் வந்து இந்த படம் தான் வந்து ரொம்ப வந்து எக்ஸ்பெக்டேஷனோட போறோம். இதுக்கு முன்னாடி வந்த படமாகட்டும் எல்லாமே வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தது. பட் ஆனால் இந்த படத்துக்கு வந்து டிக்கெட்டே இல்லை இந்தியாவில். ஆனா இங்கேயுமே டிக்கெட் இல்லை, எல்லாமே ஃபுல் ஷோ, எல்லாமே எல்லாமே
3 ஷோ போயிட்டு இருக்கு இப்போ. 3 4 ஷோ, 5 ஷோ, 5 ஷோ
ஷோக்கு மேல.
இல்ல இல்ல, 8 ஷோ போயிருக்கு.
8 ஷோ போயிட்டு மாயாஜால்ல இருக்கிற மாதிரி தான் இங்க ஃபீல் பண்றோம்.
தமிழ்ல மட்டும் 8 ஷோ.
கண்டிப்பா இந்த படம் வந்து பயங்கர மாசா இருக்கும். நாங்க ரொம்ப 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 எக்ஸ்பெக்டடோட போறோம். கண்டிப்பா இந்த படம் ஹிட் அடிக்கும்.
ஆமா.
எஸ்.
எஸ்.
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு வந்திருக்கீங்க, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்க படத்துல?
கண்டிப்பா தலைவர் தான். தலைவர் மாஸ், தலைவர் ஸ்டைலு, அப்புறம் எல்லா ஸ்டேட்ல இருக்க மாஸ் ஹீரோஸும் இருக்காங்க.
கண்டிப்பா எனக்கு அமீர் கான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
லோகேஷ் கனகராஜ் ஸ்டார்டிங்ல இருந்து ரொம்ப பிடிக்கும்.
ஸோ இந்த படத்துல என்ன எதிர்பார்க்கறீங்க? தலைவர் எதிர்பார்க்கறீங்களா இல்ல லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன் எதிர்பார்த்துருக்கீங்களா?
லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் தலைவர் எதிர்பார்க்கறேன்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஸோ அது கைதி மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா வேற லெவல்ல இருக்கும்.
இல்ல இப்ப ஜெயிலர் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி மாதிரி இருக்கும் நெல்சன் டைரக்ஷன்ல.
இது நான் ஃபுல்லாவே லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல ரஜினியை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே, இப்ப சத்யராஜ் சார் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சிருக்காரு தலைவரோட. சோ அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரியல, இவ்வளோ பேர் எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறாரு, அதுவே ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஸ்கிரீன் பிளேலாம் தாண்டி இவ்வளோ ஆர்டிஸ்ட் அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்றது எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஸோ பார்ப்போம்.
Okay okay, super, thank you, thanks. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி படத்துக்கு வந்திருக்கீங்க?
தலைவர் படங்க, என்ன எக்ஸ்பெக்டேஷன்? தலைவர் ஒருத்தர் பத்தாதா? அதோட லோகேஷ் கனகராஜ் ஃபிலிம் வேற, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு பாக்குறதுக்காக.
சூப்பர். உங்களுக்கு ரஜினிகாந்த் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரஜினிகாந்த் ஃபேவரட் ஆக்டர்.
நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்க?
நல்ல படம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கேன்.
Super super, thank you thank you.
Thank you.
இது நம்ம ரஜினிகாந்த் மூவிங்க, நோ எக்ஸ்பெக்டேஷன். அவர் ஸ்கிரீன்ல வந்தாலே போதும். FDFS கிட்ஸோட வந்திருக்கும்.
சூப்பர். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, விக்ரம் படம் எல்லாம் பார்த்ததுனால. So waiting to watch the movie.
Super.
ஒன்றும் இல்லை, ரஜினி ஃபேன் அவ்வளோதான் பார்க்க வந்திருக்கேன்.
சூப்பர். தலைவர் ஃபேனா நீங்க?
ஆமா.
என்ன படம் மாதிரி இருக்கும்? ஜெயிலர் மாதிரி இருக்குமா இல்ல அதோட நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்களா?
Every time it be different.
Okay, இது லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் இல்லையா? சோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த மாதிரி இருக்கு? இது வந்து டைரக்ஷன் மாதிரி இருக்குமா? ஐ மீன் லோகேஷ் டச் இருக்குமா இல்ல இது ரஜினி ஃபேன் ரஜினி படம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் ரஜினி ஃபேன், ஸோ ரஜினி பார்க்க தான் வந்திருக்கேன்.
சூப்பர்.
அவ்வளோதான்.
ஓகே. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, ஆஸ் யூஷுவலாக இருந்த மாதிரி.
நல்லா இருக்கா?
நீங்க சொல்லுங்க.
ரஜினிகாந்த் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
ஓகே, நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே.
எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையா இருந்ததுனால லோகேஷ் படம் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி இருந்ததுனால அது கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு.
ஓகே ஓகே, thank you. படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க, நீங்க தான் கூலி கெட்டப்ல வந்திருக்கீங்க.
சூப்பர்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
எல்லாரும் ஒரே கூலி கெட்டப்ல வந்திருக்கு. படம் எப்படி இருந்தது?
It was good. We enjoyed it.
Oh, thank you.
Rajini கோசரம் பார்க்கலாம்.
ஓகே, லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் எப்படி இருந்தது?
இல்ல, லோகேஷ் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அந்த படத்துல. பட் அதுக்கு ஏத்த மாதிரி அந்த படம் எடுக்கல நான் நினைக்கிறேன்.
Music?
Music okay.
Okay, பாட்டுலாம் நல்லா இருந்ததா?
பாட்டு எல்லாமே நல்லா.
ஃபைட் பயங்கர ஃபைட்டா இருந்ததா எப்படி?
ஃபைட்டா இருந்தது. பட் என்ன சொல்றது, லோகே வந்து விக்ரம் மாதிரி இருக்கும்னு நினைச்சு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தேன். ஆனா இது வேற ஒரு ஃபேமிலி மாதிரி எடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. Okay, one time watch. Okay, பார்க்கலாம். Thank you.